நீ போறியா?
போறேன் போறேன்.
இந்தா இந்தா போ போ போய் சரி போ.
என்னடா தாம்பலம் கொடுக்கின்ற போது ஏய் தாம்பலம் கரத்திலையா கொடுத்துருக்க?
போய் என்ன தவறு போச்சா?
தாம்பலம் எங்க இருக்க பாடுறா.
என்னடா இது முத முத தாம்பளை கொடுக்கும்போது தவறுது.
இன்னைக்கு என் கதை அவ்வளோதானா? முத முத தாம்பலம் தவறுதுன்னா அப்போ போறோம், நான் திரும்புனா?
என்ன பார்த்தா ஒரு பேத்துல ஒரு ரூபாய் கிடக்குது.
எனக்கு கூட்டம் அப்படியா இருக்குங்க? ஏங்க
ஓயப்பா,
டேய் ஒழுங்கா இடு,
இதை வேற கொடுக்கணுமா?
எல்லாத்தையும் இடு.
இதை வேற கொடுக்கணுமா? போறதான் போற ஐயா கொடுக்கணும் உனக்கு. சரி போ. எங்க போற நீங்க?
டேய் அந்த சாட்டி ஏடுறா கையில், அப்பதான் வந்துருவான்.
17வது அமர்ராய குருச்சேத்திரம் பாக்குறேன். என் கையில தாமலான பூரா போய்
போட்டா டாட்டா அதை எப்படி கொடுக்குறான் பாறான், மறுபடியும் கவுத்து கொடுக்குறாங்க.
ஆப்பா. அப்புறம் நான் எப்படி கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் மாற்றி மாற்றி வச்ச
இங்க பாரு அம்மா, தாம்பலத்தை எப்படி திருப்பி கொடுப்பாங்களா? இவன் எப்படி கொடுக்குறான் பாரு. அப்ப என் கதை கவுந்து தானா?
தாம்பலம் எப்படி கொடுத்தா நானா?
நீங்க பழப்பு அவ்வளோதான் பண்ணுது.
அது கவுந்து தாயினா நிமிந்து தாயினா? தாம்பலம் தாம்பலம் தானே.
ஏங்க மகாராஜா
போட்டடா அந்த ஆண்டவன் ஆண்டவன் உதவியாலே அமர்களோ சென்றியானு.
இதேனா ஒரு கச்சேரி.
ஆடுறது நிறுத்து.
நாம ஒரு கச்சேரி வச்சுட்டு கத்திக்கினேன்.
ஆடுறது நிறுத்து. இதுக்கப்புறம் ஆட்டம் ஆடக்கூடாது.
இதெல்லாம் ஆவிடுறா.
இதுக்கப்புறம் ஆட்டமே ஆடக்கூடாது.
டேய்,
டேய் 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 டேய்
இதுக்கப்புறம் ஆட்டம் ஆடக்கூடாதுன்ட்டா மகாராஜா.
இதெல்லாம் கூத்து அவுத்துக்கூடாது. எல்லாத்தையும் நிறுத்திட்டா.
நீ சாமான் சட்டா வரும், நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
டாடா சொல்லிக்கிறியா?
இது கொடுத்துட்டு வா.
டாடா சொல்லிட்டு போக முடியாது.
போக முடியாதுங்க.
அதெல்லாம் வேற வண்டி வை.
ஆஹா, போக முடியாது.
கூத்து வேணாம், சண்டையே
எல்லாத்தையும்
டேய் டேய்
வேணாம், சண்டையே வேணாம்.
அவரு, எல்லாம் கூட்டி அவரு, எல்லாத்தையும் அவரு.
உட்கார்ந்தா. இப்ப நான் என்ன சொல்லிட்டு எதுக்காக இவன் கூத்த நிறுத்துறான்?
இதுக்கப்புறம் போக கூடாது. அவரா குத்த.
இப்ப எதற்காக இப்ப நிறுத்துற? சண்டைக்கு போவானா அப்படின்னு சொல்றியா? எதற்காக?
ஏன்னா முதல் என்ன சொல்லி வந்தேன், என்னோட பெரிய ஆள் தானே.
ஆமாம்
இந்த பாண்டவர் பங்களே பகவான் யாதவாய் கோபாலகன் அந்த பங்களுக்கிறான். கோவம் வந்து உனக்கு அந்த ஆண்டவன் தழுவினாலே அமர் அமர் செய்து ஏகி நான் பாருங்க.
ஆம். ஆமாம்.
அந்த ஆண்டவன் பாண்டவர் பங்கில் தானே இருக்கிறான். அவன் பேர சொல்லி நீ போய் சண்டையை ஜெயிச்சு எனக்கு முடி சூடுத்த வெட்ட எல்லாத்தையும் சண்டையவான அவங்க வீட்டுக்கு சாமான எடுத்துன்னு வீட்டுக்கு போடுவோம்.
ஆஹா ஆமா.
டேய் கத்தி எடுத்துல போடு.
டேய் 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 ஒன்றுலையும் போட வேணாம். டேய் அதை முதல்ல எடுத்துட்டு போ. ஆண்டவன் என்றால் யாதவனாகிய கண்ணன் ஜாச்சாதி எம்பெருமான் நாராயணன்.
ஐயா அவுத்துங்க என் கத்தி ஆறு.
அந்த நாராயண் டாய் நாராயணன் தான் ஆண்டவன் இல்லையா?
ஆமா.
அந்த யாதவனாகிய கண்ணன் பேரை சொல்லி அவன் தயவால எனக்கு வெற்றி தேவையில்லை, நான் இந்த நாட்டை ஆள தேவைன்னு சொல்றிய.
பூரா பூரா அங்கதான் போறான். அவன் தான் ஆண்டவன்.
ஏ துரியோதனா, துரியோதனா, ஆண்டவன் என்றால் அந்த யாதவனாகிய கண்ணன் அந்த எடப்பையனாட ஆண்டவன், அவனாட ஆண்டவன்.
இந்தியா பூரா அங்கதான் இருக்குது.
அப்புறம் யாரு?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் தெரியுது என் மூளையில.
ஒவ்வொரு உயிரினத்திற்குள்ளும் ஜீவனாடியாக ஓடிக்கொண்டிருக்கிறாரே சிவன்.
ஆமா.
2011 நேத்திரம் படைத்த சிவபெருமான், அப்பேற்பட்ட சிவன் தாண்டா இந்த உலகத்திற்கே ஆண்டவன்.
ஓஹோ. ஆ ஆ.
என்ன
அப்ப அந்த பகவானை சொல்ல நீங்க இல்லையா?
அவன் பேரு ஆண்டவனா? ஏய், உலகத்திற்கே முழு முதல் கடவுள், முதல் தெய்வம், முதல் கர்த்தீவன், அப்பேற்பட்ட சிவபெருமான் தான் இந்த உலகத்திற்கே ஆண்டவன்.
ஓ. ஆமா. ஆ ஆ. ஆஹா.
என்ன அந்த யாதவனாகிய எடப்பையன் ஆண்டவன் கிடையாது.
இல்ல.
இப்ப மூச்சு விடுறனா அது யாரு?
ஆ. யாருங்க?
சிவன்.
ஓஹோ.
ஜீவனாடி.
ஆ
அந்த ஜீவன் இல்லாவிட்டால் வெறும் மரக்கட்டை, உன்னை தூக்கிட்டு போயிட்டு அடக்கம் பண்ணிடுவாங்க.
ஆ. இல்ல. ஆமா ஆமாங்க.
புரியுதா?
ம்
அப்பேற்பட்ட சிவபெருமான் தான் ஆண்டவன்.
ம்.
ஆனா எனக்கு யாரு ஆண்டவன்? துரியோதனா,
ஏய்
துரியோதனா, ஓர் ஊரும் ஓர் குலமும் அறியா என்னை.
ஹலோ பிபி
துரியோதனா, ஓர் ஊரும் ஓர் குலமும் அறியா என்னை உந்தனிட குலத்தில் உள்ளோனிலனை ஒருவனாக்கி தேரூரும் அவர் மனக்கி சென்ற என்னை இந்த செம்பன் முடிதந்தாயம்பூராசி. தம்பி துரியோதனா,
என்ன
நான் யார் என்று தெரியாது, என்ன ஊர் என்று தெரியாது, எந்த ஜாதி என்று தெரியாது, என்னை பெற்றவள் யார் என்று தெரியாது, என் தகப்பன் யார் என்று எனக்கு தெரியாது.
தெரியாது. ஆமாங்க. ஆமா. தெரியல.
ஆனால் இருந்தாலும் என்னை தமையனாக ஏற்றுக்கொண்டு எனக்கென்று ஒரு நாட்டை கொடுத்து எனக்கு பொக்கிச்சை களஞ்சியத்தை கொடுத்து அமர வைத்து அண்ணா அள்ளி தானம் செய்யுங்கள் என்று சொன்னாயே, நீதான்டா எனக்கு ஆண்டவன்.
ஆ ஆ. கொடுத்து ஆமா. ஆ. ஆஹா. ஆமாங்க.
இந்த முடி தெரித்தாயே, எனக்கு நீதான் ஆண்டவன்.
ஆமா. நீதான் ஆண்டவன்.
இந்த பாரூரும் புவியரசும் பலரும் போற்ற
இந்த பாரூரும் புவியரசும் மலரும் போற்றே
பதித்த முடி எந்தனுக்கு தந்தாய் தம்பி.
தரித்த முடி எந்தனுக்கு தந்தாய் தம்பி.
யாரூரு இணைந்த உற்ற போரில் இயம்புவேன் கர்ணன் உயிரை கேட்பு. துரியோதனா, இந்த உயிர் போனால் அது உனக்காக போகும்.
போகட்டும்.
நான் இருக்கிற பரிவந்தம் அந்த ஐவர் ராஜாக்களை உன்னை கொல்லவும் முடியாது, உன்னை வெல்லவும் முடியாது. என் உயிர் போயிட்டா அதன் பிறகு எப்படி நடக்குமோ தெரியாது.
ஆமா.
புரியுதா?
அந்த ஆண்டவன் இல்லையா?
அவன் எனக்கு ஆண்டவன் கிடையாதா? எனக்கு நாட்டை கொடுத்த, சொத்து கொடுத்த, என்ன எத்தனையோ பொன்பொருளை கொடுத்த, எனக்கு நீ தான் ஆண்டவன்.
சரி சரி, இப்ப நம்பிக்கை வந்துருச்சேனோ? இப்ப முழு தப்பு வந்துருச்சு.
இப்ப நீ இல்லைன்னு நான் இருப்பனா?
நான் ஆண்டவனா அவர் தான் நினைச்சேன்.
டேய், முதல் ஆண்டவன் சிவபெருமான்.
அப்ப அந்த ஆண்டவன் இல்ல.
அந்த ஆண்டவன் உதவியாலே அமர்கலம் செய்தியானும் நீண்டதோர் பானத்தாலே நிலை கலங்கிடவே செய்து பாண்டியன் புதல்வனான பற்குணராஜன் தன்னை என்ன ஜெயித்து வரேன் போட்டேன்.
சரி ஜெயிச்சு
சந்தேகம் தெரிந்து போச்சா?
ஏதோ நீ போ போ போ. நான் எனக்கு என்ன போறாடா?
லட்டு வாங்கினேன்.
என்னது? அவர் பேர் கொண்டு
அப்புறம் போய் மறுபடியும் போக மாட்டாங்க.
எந்நாட்டுக்கு மன்னாராக விளங்கும்படியான வன்னியநல்லூர் என்று சொல்லும்படியான கிராமத்தில் இருக்கும்படியான ஆறு உயிர் அன்னார் அவர்கள் அதோ தனபால் அவர்களுக்கு மைத்துனராக இருக்கும்படியான பகவான் பகர வைத்த ராமன் என்று சொல்லும்படியான அன்னார் அவர்பட்டவர் அதோ கண்ணனுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 50 அன்னார் குடும்பத்திலே திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி இருந்து ஒரு காணிக்கு கொடுக்க மறுகாணிக்கு மலை போல் வேண்டுகிறேன்.
ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா. 50. இறந்து
சுபே சுபே.
இன்னும் 50 ரூபா குறையுது. யாராலும் முடிஞ்சா 50 ரூபா கொடுத்துருங்க ஐயா.
எதுக்கு எங்க போனாலும் இவன் புத்தி இங்கே தாங்க போகுது. துரியோதனா
ஓ போயிட்டாருங்க.
வாங்க. துரியோதனா,
ஒரு ஆளை போய் சண்டியில கேட்டு அடிக்க மாட்டான். போனா மண்டையில ஒட்டாட்டி தீர்த்தா.
அது சரிடா.
அவன் போய் யோசனை கேட்டு பார்த்து, தம்பி என் அண்ணனை அடிச்சியா என் தம்பி அடிச்சான்னா அவன் ரெண்டாவது அடி அடிப்பான்.
ஏய், நான் சொல்லக்கூடியது என்னன்னு கேளு. என்ன சொல்ல வரணும் அதை கேட்டு அப்புறம் பேசு.
இன்னும் போகலையா?
எனக்கு தேர் கொடுத்தாய், அந்த தேருக்கு புறவி கொடுத்தாய், எனக்கு விடை தாம்பரம் கொடுத்தாய். இதெல்லாம் கொடுத்துட்டா போதுமா? எந்த ஒரு குறையும் இல்ல.
ஆமாங்க.
அப்புறம் என்ன வேணும்?
முக்கியமான ஒரு பொருளை விட்டுட்டியே, ஏண்டா அதை யோசிச்சு பாத்தியா?
வண்டி ஓட்ட ஆள் வேணும்.
அது என்னன்னு கேக்குறியா? எனக்கு ஒரு குறையும் இல்லை,
எனக்கு
எனக்கு ஒரு குறையும் இல்லை. இன்னும் ஓர் சேதி கேளாய். மனுநெறி செல்லிய பூபன் அந்த மாமனும் சாரதியுமான
சாரதியுமானார்.
கனி உடனே இவர் நம்மை கண்டித்து வருகிறேன். பார்த்தனாகிய அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டக்கூடியவன் யாதவனாகிய கண்ணன்.
ஆஹா.
கண்ணன் தேர் ஓட்டுகிற போது அர்ஜுனன் வில்லை எடுத்து பானத்தை போடுவான். நான் தேரை ஓட்டுறதா, குதிரையினுடைய லகானத்தை பிடிச்சு இழுக்கிறதா, இல்ல வில்லை எந்த கையில எடுப்பேன், பானத்தை எந்த கையில எடுப்பேன், இந்த நாகத்தை எந்த கையில பிடிப்பேன்? தேர் ஓட்டுவதற்கு ஒரு ஆள் வேண்டும் இல்ல?
அவர் தான் தேவை.
என்ற புத்தி இல்ல ராஸ்கல்.
ஓயப்பா, எங்க அண்ணன் அவரே தான் ஓன் மலைக்குது.
டேய், ஏன் சல்லிய மகாராஜனை கேட்கிறேன்?
ஏன்
யாதவனாகிய கண்ணன் சாதாரணமான ஆள் கிடையாது. அவன் ஒரு திருட்டு பையன். என்ன எப்படி ஒன்னாலும் மடைய மாறுவான்.
யாதவாள் கண்ணன்.
அந்த யாதவனாகிய கண்ணனுக்கு நிகரானால் மாத்திர தேசாதிபதி சல்லிய மாமன் அவர் தான் எனக்கு தேர் ஓட்டுவதற்கு வேணும். அவர் தேர் ஓட்ட வந்தால் கண்டிப்பா அந்த அர்ஜுனனை கொன்று வரேன். இந்த கையில 3, இந்த கையில 2, அப்படியே
அப்படியே மல்லாட்டை வாடி புடுங்குமா புடிங்கன்னு வந்துருவீங்க.
விடுங்கிறாளா நானு?
என்ன எடுத்துட்டு வந்துருங்க உயிரை உயிரை.
டேய், இந்த கையில 3 சிரம் தர்மன் பீமன் அர்ஜுனன், இந்த கையில 2 சிரம் நகுல சகாதேவன், இந்த கையில 3, இந்த கையில 2.
ஆஹா, ஆமா, 2 0. ஆஹா, இந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் ஹைபிரிட் மல்லாட்டை, அந்த பக்கம் நாட்டு
அப்படியே
நியாயம்.
மல்லாட்டை.
அண்ணாண்ட 3 சேரா, இன்னாண்ட 2 சேரா, அது மாத்தி பேசுறாரு.
நீ மாத்தி சொல்ற.
அப்புறம் என்ன அப்படி போயிடான்.
சீக்கிரம்.
ஏன் சர்வசாரமா வட்டி என்ன வாடாடு கூட்டா கூட 3 நாள் ஆகும்.
ஆ, பொறுமையா பேசி திருடுங்க.
அங்க சத்தம் வாங்கிட்டு இருக்கான்.
அப்புறம் அந்த பக்கம். ஆ,
பரமக்கடவுளே மூன்று பார்த்த சீமான் சல்லிய மகாராஜன் மந்திரி ராஜாதிபதி போய் சல்லியனை கொண்டாடான்றாரு.
ஆமாங்க. ஆ,
சல்லியன் வந்தாதான் போவன்றாரு.
ஆமா.
சரி துரியோதனன்.